ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இது சைபர் கேப்பபிலிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய இணையதளத்தில் ஹமாஸ் பெற்றிருக்கக்கூடிய வெற்றியை பற்றி இஸ்ரேலிய இராணுவத்தினர் வெளியிட்ட ஒரு அறிக்கை. இந்த அறிக்கையை வெளியிட்டிருப்பது Young Journalist Club International West Asia. இவங்க இந்த மாதிரி இந்த Young Journalist Club International West Asia இந்த மாதிரி நுணுக்கமான தகவல்களை, ஆய்வுகளை அவ்வப்போது எடுத்து வெளியிடுகிறார்கள். அதை இஸ்ரேலிய ஊடகங்களிலும் அது வந்திருக்கிறது. இஸ்ரேலினுடைய இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர் யோசி ஜெசுவா என்பவர் சொல்லுகிறார், ஹமாஸ் வந்து நம்மளை விட அதிகமான சைபர் கேப்பபிலிட்டிஸ், அதாவது இணையதள யுத்தத்துக்கு நம்மளை விட சூப்பர் இன்டெலிஜென்ட்டாக இருக்கிறாங்க. அதில் அவங்க என்னமெல்லாம் செய்கிறாங்கன்னா, ஒன்று, Hamas controls the phones of Israeli soldiers. இஸ்ரேலிய படைகள் களத்தில் நிற்கிது பாருங்கள். இந்த படைகள் பயன்படுத்தக்கூடிய எல்லா செல்ஃபோன்களையும் ஹமாஸு கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கு. அப்போ அது என்ன நடக்குதுன்னு சொன்னால், இவங்க யாரோட எந்த கமாண்டரோடு பேசுகிறார்கள் என்பதை எல்லாம் அவர்கள் உன்னிப்பாக கவனித்து அடுத்தால இவங்களை எங்கே போக சொல்கிறாங்கங்கிறதையும் கண்டுபிடிச்சி அந்த இடத்துல காத்திருந்து அழகாக சிம்பிளாக தட்டிட்டு போகிறாங்க. இது அவர்கள் அதிகமாக பிணங்களை குவிப்பதற்கான மிக முக்கியமான ஒரு யுக்தி. இந்த சைபர் இது வந்து அவங்களுக்கு பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணுது. சைபர் யுக்தி, சைபரில் இருக்கக்கூடிய சுப்பீரியாரிட்டி அவர்களுக்கு பெரிய அளவில் உதவி செய்கிறது. அடுத்தால அது ஒரு பெரிய அறிக்கை, அதை நான் சின்னதாக 4-5 பாயிண்டாக மட்டும் எடுத்து சொல்கிறேன். அடுத்தது, drones take diagonal rather than vertical images of Israeli settlements. இஸ்ரேலுடைய செட்டில்மெண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வந்தேரிகளின் குடியிருப்புகள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அதை வழக்கமாக எடுக்கக்கூடிய ஃபோட்டோ இல்லாமல் வெர்டிக்கல் டைரக்ஷனில் அதை எடுத்து கொடுக்கறது. குறுக்கு இதில் அவை அவங்களுடைய ட்ரோன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கு, எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு அது நடக்க நம்மளால் ஒன்றும் செய்ய முடியலை. அந்த ட்ரோன்ஸை நம்ம காத்திருந்து தாக்கவும் முடியலை என்று சொல்லியிருக்கார். அப்போ இவங்களுடைய துல்லியமான தாக்குதல் அப்பாவிகள் மீது அல்லாமல் படை வீரர்களோடு மட்டும் இருப்பதை எப்படி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, முதல்ல இந்த வந்தேரிகள் எந்த குடியிருப்புகள் எல்லாம் இருக்கிறாங்க, இஸ்ரேலிய இராணுவத்தினர் எந்த குடியிருப்புகள் எல்லாம் இருக்கிறாங்கிறத சேட்டலைட்டு ட்ரோன்ஸ் வழியாக முதல்ல தெரிஞ்சு வச்சுருக்காங்க. முதல்ல அந்த ஸ்கெட்சை போட்டாங்க. இந்த யோசி ஜோசுவா என்ன சொல்லாருன்னா, அக்டோபர் 7க்கு முன்னாடியே இதையெல்லாம் அவங்க கையில் எடுத்துட்டாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால், நம்மளுடைய கமாண்டர்ஸோட செல்ஃபோனை கண்ட்ரோல் பண்ணுறாங்க, நம்மளுடைய தளபதிகளுடைய எல்லா செல்ஃபோன் நம்பர் மட்டுமில்லை, அவங்களுடைய சம்பாஷணைகள் எல்லாத்தையும் அவங்க கண்காணித்து வருகிறார்கள். அவர்களுடைய புகைப்படங்கள் எல்லாம் இருக்கிறது. நாம் எங்கெங்கே அவர்களை நிறுத்த போகிறோம், என்னென்ன கமாண்டு கொடுக்குறோம், எல்லாத்தையும் கரெக்டாக கவனித்து கமாண்டர்களை போட்டு சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம நிறைய கமாண்டர்களை இழந்தோம் என்றும் அவர் சொல்லுகிறார். அடுத்தது, Hamas has special intelligence capabilities but Israel underestimated it. Hamas வந்து நம்மளுடைய கம்ப்யூட்டருக்கு உள்ளால வந்து இதுக்குள்ளால அதுக்குள்ளால எல்லாம் வந்து எல்லாத்தையும் மேனிப்புலேட் பண்ண முடியுது. ஆனால் ஹமாஸுகள் வெறும் டனலை நம்பி இருக்கக்கூடிய, சுரங்கப்பாதையை நம்பி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் என்று நாம் மிகவும் குறைவாக கணக்கு போட்டு விட்டோம். அது இப்பொழுது ரியல் வாரில் களத்தில் நடக்கக்கூடிய யுத்தத்தில் ஹமாஸுக்கு பெரிய அளவில் உதவி செய்கிறது. நம்ம இடையில கேள்விப்பட்டோம், சொன்னாங்க வார் கேபினட் மீட்டிங் நடந்துட்டு முடியுது. எங்கள் இஸ்ரேலில் வார் கேபினட் மீட்டிங்னு சொல்லக்கூடிய யுத்த அமைச்சரவையினோட கூட்டம் மிகவும் ரகசியமான இடத்துல இருக்கும். அதில் முதல்ல ஜோ கேலண்ட் சொன்னார், இங்கே பேசக்கூடிய எல்லாம் வெளியில் போகுது, நமக்குள்ளாலே கருங்காலி இருக்காங்க. அந்த கருங்காலி யாருன்னா பென்கர்னு முதல்ல முடிவு பண்ணாங்க. அவன் வந்து ஒரு நாள் ரகசியமாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கான், சின்பத்தில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க, அவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு. உளவுத்துறையை பற்றிய டாக்குமெண்ட்டு ஆவணங்களை அவன் ஃபோட்டோ எடுத்ததை கையும் களவுமாக பிடிச்சி அவனை வார் கேபினெட்லேருந்து வெளியே தள்ளான். இப்போ மிரட்டிகிட்டு இருக்கான், என்ன வார் கேபினெட்டில் திரும்பி சேர்க்கலைன்னா நான் அதை செய்வேன் இதை செய்வேன்னு மிரட்டிகிட்டு இருக்கான். பிறகு அவனை பாலஸ்தீன் அந்த அல் அக்ஸா அதாரிட்டியில இருந்து அவனை வெளியே எடுத்தாங்க. நீ வந்து ஜெருசலம் பக்கத்திலே போகக்கூடாது, உன்னுடைய அறிக்கைகளால் போராளிகள் கோபமடைந்து பல மூர்க்கமான தாக்குதலை நடத்துகிறார்கள், குறிப்பாக ஹிஸ்புல்லா பயங்கரமான தாக்குதலை நடத்துது, நீ வரக்கூடாதுன்னு. அப்போ அப்படி சந்தேகப்பட்டான். அதுக்கு பிறகு ஒரு முறை டிஃபென்ஸ் மினிஸ்டர் அதை சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் ஹெல்வி சொன்னால், நாங்கள் வந்து ப்ரெஸ்ஸில் எல்லாத்தையும் சொல்ல முடியாதுங்க, ஏன்னா வார் கேபினெட்டில் நடக்கக்கூடிய யுத்த அமைச்சரையில் நடக்கக்கூடியது ஹமாஸுக்கு கேட்குதுன்னு டைரக்டாக சொன்னார். ஹமாஸுக்கு கேட்குது. ரெண்டாவது, இஸ்ரேலுடைய ஆயுதங்கள் எங்கிருந்து வருகிறது, வான்வழியாக வருகிறதா தரைமார்க்கமாக வருகிறதா என்பதை தெரிஞ்சு அதனால உடனே அதை தாக்கிறே இல்லை, அது எங்கே ஸ்டோர் பண்ணப்படுகிறதுங்கிறதையும் தாக்கிட்டு அங்கே எங்கெல்லாம் கண்காணிப்பு கொஞ்சம் பலவீனமாக இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அங்கே வந்து ஒரே ஐடியா கடத்திட்டே போயிடறாங்க. அப்போ இஸ்ரேலை பற்றின கம்ப்ளீட் கண்ட்ரோலும் யாரு கையில் இருக்கு? போராளிகள் குழுக்களில் குறிப்பாக ஹமாஸோடைய சைபர் இதில் இருக்குது. அடுத்தது அவர் சொல்கிறாரு, the structure of பேராட்ரூப்ஸோடைய ஸ்ட்ரக்சரை அப்படியே கையில் வச்சுருக்கணும், அதனால் கணக்கு பார்த்து தாக்க அவங்களால முடிகிறது. இப்போ பாருங்கள், இவன் அப்பாவி மக்களை கொலை செய்துட்டு இருக்கான். நேற்றோட 32,000 தாண்டுது. அப்போ இந்த அப்பாவி மக்களை கொலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா மற்றவங்களுக்கு இவர்களுடைய படை வீரர்களுடைய எல்லா டீட்டெயில்ஸும் கையில் இருக்கு. இவர்களுடைய இராணுவத்தினர் எங்கே எப்படி கமாண்ட் கொடுக்குறாங்க எல்லாத்தையும் கையில் வச்சுருக்காங்க. பேராட்ரிப்ஸோட ஸ்ட்ரக்சரே அவங்க கையில் வச்சுருக்காங்க. ஸ்ட்ரக்சருன்னு சொன்னால் அவங்களுடைய கட்டுமானங்கள் எங்கெங்கே இருக்குது, அவங்க எப்படி எப்படி மூவ் பண்ணுவாங்க எல்லாத்தையும் கையில் வச்சுருக்கான். அடுத்தன இதனால தான் நாம் பெரிய அளவில் தோற்று போய்விட்டோம் என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். அதோடு அவர் ஒன்று சொல்லாரு, இன்னும் மீதியிலையும் நம்ம ஜெயிக்க முடியாது. ஏனென்று சொன்னால் நம்மளுடைய எல்லா ரகசியங்களும் அவங்களும் இருக்கு. குறிப்பாக நம்ம எங்கே இராணுவ ஆயுதங்களை, இராணுவத்துக்கு தேவையான ஆயுதங்களை வைக்கிறோம் என்பது தெரிந்துவிட்டு மொத்தமாக கடத்திட்டு போகிறாங்க. இப்போ என்ன தெரியுமா நிலைமை? இப்போ ஜோ கேலண்டு திரும்பி அமெரிக்கா போயிருக்கார். லிஸ்ட் ஆஃப் வெப்பன்ஸ், அதாவது என்னென்ன ஆயுதங்களை நீங்கள் தர வேண்டும் என்ற லிஸ்ட்டை எடுத்துகிட்டு போயிருக்காரு. உடனே பைடன் வந்து அதை கொடுப்பாரு. ரஃபாவுக்கு போவாதேன்னு சொல்லிக்கிட்டே போன்னு சொல்லுவார். அப்போ உனக்கு அவங்களுக்கு இவ்வளோ பெரிய தட்டுப்பாடுகளுக்கு ரெண்டே காரணம்தான். ஒன்று, அவர்களுடைய போராளிகள், அதாவது இஸ்ரேலினுடைய இராணுவத்தினர் அங்கே வந்து இவனுக்கு கையில் கம்ப்ளீட்டாக இவங்க கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய கம்யூனிகேஷன் உரையாடல்களை கவனித்து கடைசியில் செத்துக்கிட்டு அல்லது திரும்பி ஓடும்போது ஆயுதங்களை போட்டுட்டு போகிறோம். அந்த ஆயுதங்களை அவங்க எடுத்துறாங்க. அடுத்து ரெண்டாவது, இவன்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களை க்ளீனாக வந்து சேர்றது வரைக்கும் காத்திருத்துட்டு அப்புறம் மொத்த மொத்தமாக கடத்திட்டு போகிறாங்க. இதை நிறைய வீடியோக்களும் எல்லா ஊடகங்களும் வெளியிட்டு இருக்கிறது. இந்த ரெண்டும் இவன் ஆயுதம் இல்லாமல் ஆக்குது, போராளிகள் குழுவத்தை போதுமான அளவுக்கு ஆயுதம் உடையவர்களாக ஆக்குறது. இவங்க இதெல்லாம் கடத்திட்டு போய் உடனே சும்மா வச்சுக்கிட்டது இல்லை. அதை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணுறது, சிலதை வந்து அதை மாற்றுறது. இடையில ஒரு தலைப்பு ரொம்ப பிரபல்யமாக இருந்தது, இஸ்ரேலி வெப்பன்ஸ் ஈரானியன் இன்ஜினியரிங், இந்த ரெண்டும் சேர்ந்தது. இன்னொரு தலைப்பு இஸ்ரேலி டெக்னாலஜி ஈரானியன் இன்ஜினியரிங், அதாவது இஸ்ரேலுடைய நுட்ம நுழைப்புலம், இஸ்ரேலுடைய ஈரானுடைய இன்ஜினியரிங், இது ரெண்டும் சேர்ந்து இஸ்ரேலுக்கு புரியாத ஆயுதங்களை அவர்கள் உருவாக்கி விடுகிறார்கள். ஆக இதனால சின்பத்து என்ன சொல்லுதுன்னா, இஸ்ரேலிய உள் விவகாரத்துறை என்ன சொல்லுதுன்னா, போர் நிறுத்தத்தை தவிர நமக்கு வேற வழி கிடையாது, இந்த சிக்கல்ல நம்ம மாட்டிக்க விடான்னு. இப்போ கத்தருக்கு போறானுவோம். ஏது வெள்ளிக்கிழமை புறப்பட்டு, நேற்று ஜும்மாதுன்னா நேற்று புறப்பட்டு ஓடி போகிறாங்க. நேற்றுனா அதாவது ஃப்ரைடே ஓடி போகிறாங்க. போகும்போது ஈரான்கிட்ட என்ன சொல்லிட்டு போகிறாங்கன்னா, இஸ்ரேல்கிட்ட எங்களுக்கு முழு அதிகாரம் வேணும்டா, நாங்கள் பேசி ஒரு அளவுக்கு அப்படி தோற்று போகிறது மாதிரி இல்லாமல் அப்படி காப்பாற்றிட்டு வரும்போது, போர் நிறுத்தம்ங்கிற அடிப்படையில் நம்ம தோல்வியை ஒத்துக்கொண்டு வரும்போது நீ என்ன செய்யறன்னா எல்லாத்தையும் நிறுத்துங்கிற, புறம் எங்களை இங்கே வர சொல்கிற, புறம் கத்தருக்கு ஓடுங்கிற, இதெல்லாம் முடியாது. எங்களுக்கு வரையறையற்ற பவர் வேணும். ஆல் ஃப்ரண்ட்ஸில் எல்லா இதுலேயும் ஹாஸ்டேஜஸ் எக்ஸ்சேஞ்சாக இருக்கட்டும், போர் நிறுத்தமாக இருக்கட்டும், தனி நாடாக இருக்கட்டும், 45 நாளாக முதல் போர் நிறுத்தம், 42 நாளாக இருக்கட்டும், எல்லாத்தையும் முடிவு பண்ணுற அர்த்தம் எங்களுக்கு அதிகாரம் இருந்தால்தான் போவோம் என்று அவ்வளவு அதிகாரத்தையும் வாங்கி கொண்டு தான் போயிருக்கிறார்கள். காரணம், சின்பத்தை எங்கள்கிட்ட சொல்லிட்டு இனிமே நம்ம தாக்கு பிடிக்க முடியாது.
ஏன்னா எல்லா தகவல்களையும் போராளிகள் குழுக்கு கையில் கொடுத்துக்கிட்டு சும்மா போய் செத்துட்டு கிடக்கிறது சரி கிடையாது என்று சொல்லிவிட்டார்கள். ஏன் போராளிகள் ஜெயிக்கிறார்கள் என்பதற்கு அவர்களுடைய சைபர் சுப்பீரியாரிட்டி என்று சொல்லக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் வார்ஃபேரில் அவர்கள் மிகப்பெரிய ஜாம்பவான்களாக இருப்பதால் தான் அவர்கள் புது புது ஆயுதங்களை கண்டுபிடிக்கிறார்கள், புது புது தாக்குதலை நடத்துகிறார்கள், இஸ்ரேலை அழித்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் உலகெங்கிலும் பாலஸ்தீனத்துக்கு ஒரு தனி நாடு என்ற பேச்சு வந்துவிட்டது. ஸ்பெயினும் அயர்லாண்டும் நாங்கள் பாலஸ்தீன ஸ்டேட்டை, அதாவது பாலஸ்தீனர்களுக்கு தனி நாட்டை உடனே அங்கீகரிக்க இருக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இப்படி வெற்றிகளை குவித்து கொண்டிருக்கிறது ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய போராளிகளின் குழு. நீங்கள் இணைந்திருங்கள். இது போன்ற நுணுக்கமான தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.